கூளை கும்பிடு போட்டு, குனிந்து கும்பிடு போட்டு, குனிந்து குனிந்து காலை தொட்டு அண்ணன் தினகரனை குனிந்து கும்பிட்டு பதவியை பெற்றுவிட்டு ஒரே ஒரு நாள் பதவி இல்லை என்கிற காரணத்தால், ஒரே ஒரு நாள் தனக்கு பதவி இல்லை என்கிற காரணத்தால் நீ பேசலாமா? சீஃப் கெஸ்ட் மருத்துவமனையிலே அம்மாவை பார்ப்பதற்கு கூட நேரம் ஒதுக்கி கொண்டு வந்து பார்த்த சண்டாள பாவினி, உன்னுடைய பேராசை காரணம், பதவி சுகம் காரணம், பதவி அரிப்பு காரணம். இந்த பதவி அரிப்பின் காரணத்தால் இந்த கட்சியை உடைக்க நினைத்தால் டீக்கடையிலே வேலை பார்த்துக் கொண்டிருந்த உன்னை அழைத்து வந்து முதலமைச்சராக ஆக்கியவர் டிடிவி தினகரன் அவர்கள். மறுக்க முடியுமா? டீக்கடையிலே வேலை பார்த்துக் கொண்டிருந்தவர். நீங்கள் தான் ஜீரோ பன்னீர்செல்வத்தை பெரியாளாக்கி கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அவரை பெரியாளாகவே நினைப்பதில்லை. எங்களுக்கு எதிரி என்று சொன்னால் அவன் திமுகவை சார்ந்தவன் தான். நாங்கள் ஜீரோ என்று தான் அழைப்போம். ஜீரோ PS. ஆகா, எப்பேற்பட்ட பட்டம்! இது போன்ற பட்டத்தை பல்கலைக்கழகம் கூட தர முடியாது. இன்றைக்கு காலையிலே கூட எங்களின் மரியாதைக்குரிய அண்ணன் தினகரன் அவர்கள் தலைமை கழகத்திலே ஒரு பேட்டியிலே ரொம்ப அழகாக சொல்லி இருக்கிறார். நெத்தியிலே அடிப்பதை போல சொல்லி இருக்கிறார். நீங்கள் தான் ஜீரோ பன்னீர்செல்வத்தை பெரியாளாக்கி கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அவரை பெரியாளாகவே நினைப்பதில்லை. எங்களுக்கு எதிரி என்று சொன்னால் அவன் திமுகவை சார்ந்தவன் தான். இவர்களெல்லாம் எங்களுக்கு எதிரி இல்லை என்று ரொம்ப அழகாக அண்ணன் தினகரன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறார். இதிலிருந்து தெரிய வேண்டாமா எந்த இயக்கம் திமுகவை எதிர்த்து கொண்டிருக்கிற இயக்கம், எந்த இயக்கம் திமுக அழிய வேண்டும் என்று நினைக்கிற இயக்கம், எந்த இயக்கம் திமுகவை தீய சக்தி தீய சக்தி என்று சொல்லி சொல்லி வளர்த்த இயக்கம் என்பதைத்தான் இன்றைக்கு அண்ணன் தினகரன் அவர்கள் சுத்தி அடிப்பதை போல சொல்லி இருக்கிறார். நாங்கள் ஜீரோ என்றுதான் அழைப்போம். ஜீரோ PS. ஆகா, எப்பேற்பட்ட பட்டம்! இது போன்ற பட்டத்தை பல்கலைக்கழகம் கூட தர முடியாது. அண்ணன் தினகரன் தந்திருக்கிறார் பன்னீர்செல்வத்திற்கு. எப்பேற்பட்ட பட்டம்! இந்த பட்டத்தை அவர் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் மக்கள் செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்கிறது? மக்கள் செல்வாக்கு, இந்த மக்கள் செல்வாக்கு யாரால் வந்தது? இங்கே உட்கார்ந்திருக்கிறாரே எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி அண்ணன், டீ கடையிலே வேலை பார்த்துக் கொண்டிருந்த உன்னை அழைத்து வந்து முதலமைச்சராக ஆக்கியவர் டிடிவி தினகரன் அவர்கள். மறுக்க முடியுமா? டீ கடையிலே வேலை பார்த்துக் கொண்டிருந்தவர் உன்னை முதலமைச்சராக அம்மாவிடத்திலே அழைத்துக் கொண்டு போய் விட்டது யார்? இங்கே உட்கார்ந்திருக்கிற அண்ணன் தினகரன் அவர்கள். இன்றைக்கு பேசுவதற்கு, அதுவும் சின்னம்மா அவர்களை பற்றி பேசுவதற்கு, அண்ணன் தினகரன் அவர்களை பற்றி பேசுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? நீ நினைத்து பார்க்க வேண்டாமா? ஒரே இரவு அம்மா அவர்கள் சடலம் இருக்கிறது மருத்துவமனையிலே. சின்னம்மா சொல்லுகிறார், அம்மா அவர்கள் சடலம் இருக்கிறது, நீங்கள் பதவியேற்க வேண்டும் என்று சொல்லுகிறார் ஜீரோ PS. உடனே சொன்னார் சின்னம்மா, இல்லை இல்லை, எனக்கு மனம் சரியில்லை, நீங்கள் போய் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. அப்போது கேட்டிருக்க வேண்டும் நீதி விசாரணை, அப்போது கேட்டிருக்க வேண்டும் சிபிஐ வழக்கு விசாரணை. அப்போதெல்லாம் கேட்காத ஜீரோ PS இப்போது கேட்கிறாயே, என்ன அர்த்தம், என்ன நியாயம்? உன்னுடைய பேராசை காரணம், பதவி சுகம் காரணம், பதவி அரிப்பு காரணம். இந்த பதவி அரிப்பின் காரணத்தால் இந்த கட்சியை உடைக்க நினைத்தால் இன்றைக்கு இளைஞர் பட்டாளத்தினுடைய தளபதியாக இங்கே உட்கார்ந்திருக்கிற அண்ணன் தினகரன் அவர்கள் இந்த கழகத்தை உடைக்க விடமாட்டார். இந்த கழகத்தை ஆலமரத்தை போல ஆணிவேரை போல நிச்சயமாக நடத்தி காட்டுவார் சின்னம்மா அவர்களின் அறிவுரையின் பேரிலே. இதுவரை கூளை கும்பிடு போட்டு, குனிந்து கும்பிடு போட்டு, குனிந்து குனிந்து காலை தொட்டு அண்ணன் தினகரனை குனிந்து கும்பிட்டு பதவியை பெற்றுவிட்டு ஒரே ஒரு நாள் பதவி இல்லை என்கிற காரணத்தால், ஒரே ஒரு நாள் தனக்கு பதவி இல்லை என்கிற காரணத்தால் நீ பேசலாமா? நீ பேசலாமா நீதி விசாரணை வேண்டும் என்று? அந்த மருத்துவமனையிலே நாங்களெல்லாம் போயிருக்கிறோம். இங்கே உட்கார்ந்திருக்கிற செந்தமிழன் இருக்கிறார், விருகை ரவி இருக்கிறார், சகோதரர் ஆதி ராஜாராம் இருக்கிறார், கணேசன் இருக்கிறார். எல்லாரும் மருத்துவமனையிலே காலையிலே 9 மணியிலே இருந்து மாலை வரை அமர்ந்திருப்போம். ஆனால் நீங்கள் எப்படி வருவீர்கள்? சீஃப் கெஸ்ட் மருத்துவமனையிலே அம்மாவை பார்ப்பதற்கு கூட நேரம் ஒதுக்கி கொண்டு வந்து பார்த்த சண்டாள பாவினி, நீ பேசலாமா நீதி விசாரணையை பற்றி? நீதி விசாரணையை பற்றி நீ பேசலாமா? அது மட்டுமல்ல, அவருக்கு ஒத்து ஊதுவதற்கு மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின் திமுகவினுடைய பினாமியே அவர்தான். இதை சொல்லுவதற்கு காரணம், இன்றைக்கு திமுகவிடத்திலே அடகு வைத்து விட்டார்கள். அதைத்தான் அண்ணன் சொன்னார், திமுக தான் எங்களுக்கு எதிரி, திமுகவை ஒழிக்காமல் விட மாட்டோம், திமுகவை அழிக்காமல் விட மாட்டோம் என்று சொன்னார். அதைத்தான் இந்த அம்மா அவர்களின் பிறந்த நாளிலே வீர சபதம் எடுத்துக் கொண்டு மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களின் அறிவுரையின்படி, அண்ணன் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் ஆணையின்படி நிச்சயமாக இந்த இயக்கத்தை ஒற்றுமை உணர்வோடு கட்டி காப்போம், கட்டி காப்போம் என்கிற வீர சபதத்தை எடுத்துக் கொள்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.